கொடைக்கானல், ஊட்டி அப்படின்னு உங்களால போக முடியலனாலும் வரப்போற லீவுக்கு மதுரையிலேயே சுத்தி பார்க்கிறதுக்கு நிறைய ஏரியா இருக்கு நான் சொல்றேன். உங்க கையில வெறும் ஐநூறு ரூபாய் இருந்தா போதும், இந்த நாலு பிளேஸையும் சுத்தி பார்க்கலாம். அதுவும் ஃபேமிலியோட. சத்திரப்பட்டி கிட்ட இருக்கிற கூசன் பாஸ் மட்டும் இல்ல, மேலூர்ல இருக்கிற ஒரு மர்மமான குகையவும் பார்க்க போறோம். ரொம்பவே த்ரில்லிங்கா இருக்கும். அது மட்டும் இல்ல, கொள்ளுக்குடிப்பட்டி அப்படின்னு ஒரு அருமையான கிராமம் இருக்கு. இங்கதான் வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் இருக்கு. இங்க பேர்ட்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கும். கலர் கலரா விதவிதமா நிறைய பறவைகள் ஃபாரின்ல இருந்து வந்திருக்கும். அது அத்தனையுமே நீங்க பார்த்து ரசிக்கலாம். மதுரை கிட்ட இப்படி எல்லாம் இடம் இருக்கான்னு யோசிக்கிறீங்கல்ல, இது மட்டும் இல்ல, இன்னொரு தரமான ஹிடன் பிளேஸ் சொல்றேன். அழகர் கோவில்லையும் ஒரு டேம் இருக்கு. அழகர் கோவில் மலைக்கு பின்னாடி தான் இந்த அருவி டேம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. சூப்பரா இருக்கும். இப்போ வாங்க நம்ம முழு வீடியோவையும் பார்க்கலாம். இந்த ரோட்ல லெப்ட் சைடு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன போர்டு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, எல்லோ கலர்ல. அதை ஒட்டி தான் ஒரு சின்ன வழி உள்ள போகும். கீழவளவு சமண சின்னம் அப்படின்றதுதான் இந்த இடத்தோட பேர். கூகுள் மேப்ல கீழவளவு ஜெயின் ஹில்ஸ் அப்படின்னு நீங்க டைப் பண்ணீங்கன்னா இந்த லொகேஷனை கரெக்டா காமிச்சிரும். மதுரையில இருந்து ஒரு முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் இங்க வர்றதுக்கு ஆகும். நாம பார்க்க போற நாலு இடத்துல இதுதான் முதல் இடம். ரொம்பவே த்ரில்லிங்கா இருக்கும். நீங்க ஃபேமிலியாவோ இல்ல ஃப்ரெண்ட்ஸாவோ ஒரு குட்டி பைக் ரைடு போட்டு இந்த இடத்துக்கு வந்துருங்க. இங்க இருக்க இந்த பாறைங்கெல்லாம் ரொம்பவே உருண்டை உருண்டையா இருக்கும். இது யாரும் செதுக்குனாங்களா இல்ல இயற்கையாவே இப்படிதான் இருக்கா அப்படின்றது தெரியல.
இப்ப வாங்க நம்ம பம்பர வடிவ குகையை பார்க்க போறோம்.
இந்த மலையில அப்படியே கொஞ்ச தூரம் ஏறி மேல போனீங்கன்னா பம்பர வடிவுல ஒரு குகை இருக்கும். அந்த குகையை நெருங்க நெருங்க அந்த இடமே வித்தியாசமா இருக்கும். இந்த பாறைக்கு கீழே இருக்க குகை ஏன் பண்ணிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா இந்த ரெண்டு தூண் இருக்கு பாத்தீங்களா, இது எதுக்காக பண்ணாங்க அப்படின்னு நமக்கு இது வரைக்கும் தெரியல. ஒரு பாறையை சுத்தி அப்படியே நல்ல குகை மாதிரி குடஞ்சிருக்காங்க. மழை தண்ணி இந்த குகைக்கு உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா ஒரு லேயர் மாதிரி கட் பண்ணிருக்காங்க. மேல அந்த குழி குழியா சின்ன சின்ன ஹோல் தெரியுது பாத்தீங்களா, அங்க வந்து ஒரு அடப்பு மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்க. சமணர்கள் அப்படின்ற வித்தியாசமான மக்கள் இந்த குகையில வாழ்ந்ததாக சொல்றாங்க. இந்த பாறையில ஒரு சின்னதா ஒரு லெட்டர்ஸ் இருக்கும். இது வந்து தமிழி கல்வெட்டு அப்படின்றத சொல்லுவாங்க. ஆனா இந்த எழுத்துக்கள் எல்லாமே ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி புழக்கத்துல இருந்த எழுத்துக்கள். இந்த மொத்த பாறைக்கும் இந்த ஒத்த இடத்துலதான் பேஸ்மெண்டே இருக்கு.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த குகையை வந்து அவங்க செஞ்சுட்டாங்க. பட் நீங்க இந்த ஸ்கிரீன்ல பாக்குற இந்த சிலைகள் வந்து ஒரு ஆயிரம் வருஷம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அவங்க செதுக்குனது தான் இதெல்லாம். பட் வந்து நமக்கு குகை ரொம்பவே மெயினுங்க. ரொம்பவே சில்லுன்னு இருக்கும் உட்கார்றதுக்கு. நான் இப்போ உட்காந்து காமிக்கிறேன் பாருங்களேன்.
ஆனா நாம இந்த பம்பர வடிவிலான குகையில வந்து தங்கலாம். நல்லா சில்லுன்னு இருக்கும். இங்க வந்து நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஒரு நல்ல ஏரியாவா இந்த இடம் இருக்கும்.
மதுரையிலேயே இந்த மாதிரி நீங்க பாக்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. ஸோ நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாம ரொம்ப தூரம் நம்மளால போக முடியல, கொடைக்கானல் ஊட்டிலாம் போக முடியல அப்படின்னா பரவாயில்ல, இந்த மாதிரி மதுரைக்குள்ள இருக்கிற வேட்டங்குடி, இந்த மாதிரி கீழவளவு குகை இதெல்லாம் பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணுங்க.
இந்த இடத்த பத்தி நீங்க முழுசா இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் எண்ட் ஸ்கிரீன்ல அந்த ஃபுல் வீடியோ கண்டென்ட் ஒன்று இருக்கு, அதை நான் போட்டு விடுறேன். அதை கிளிக் பண்ணி பாத்துக்கோங்க. இப்ப நம்ம நெக்ஸ்ட் வந்து இன்னொரு இடத்துக்கு போக போறோம். அதுதான் கொள்ளுக்குடிப்பட்டிக்கிட்ட இருக்கிற வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம். இங்க இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான். கொள்ளுக்குடிப்பட்டியில இருக்கிற இந்த பறவைகள் சரணாலயத்துக்கு நீங்க குடும்பமாவும் போகலாம், இல்ல பேச்சுலர்ஸா போகலாம், இல்ல லவ்வர்ஸாவும் போகலாம். உங்களுக்கு ஃபுல் சேஃப்டி இங்க இருக்கும். நீங்க இந்த பறவைகள் எல்லாம் பார்த்துட்டே அப்படியே நடந்து போறதுக்கு ஒரு அழகான பாதை இருக்கும். நீங்க உட்கார்ந்து பாக்குற மாதிரி சேர்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. என்ட்ரி டிக்கெட் எல்லாம் கிடையாது, டோட்டலாவே ஃப்ரீ தான். நீங்க பறவைகள் எல்லாம் ரொம்ப பக்கமா நின்னு பாக்குறதுக்கு ஒரு சூப்பரான இங்க வாட்ச் டவர் வச்சிருப்பாங்க. இந்த வாட்ச் டவர்ல நீங்க ஏறி பார்த்து ரசிக்கலாம். அப்படியே பறவைகள் எல்லாம் கொத்து கொத்தா காய் காய்ச்சிருக்க மாதிரி கூட்டம் கூட்டமா நிற்கும். அதை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். இந்த இடத்துல நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மூணு மாசங்களும் பறவைகள் அதிகமா இருக்கும். ஸோ இந்த மூணு மாசமும் இங்க வர மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோட ஒய்ஃபுக்கு இந்த இடம் ரொம்பவே பிடிக்கும். அப்ப அப்படியே மெய் மறந்து பார்த்துட்டு இருப்பான். நீங்க இங்க இருந்து பார்க்கும்போதே நிறைய பறவைகள் வந்து இந்த மரத்துல உட்காந்துட்டு இருக்கிறது தெரியும். எல்லாமே பெரிய பெரிய பறவைகள். இப்ப நான் கேமரா வச்சு நல்லா ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். வெளிநாடுகள்ல இருந்து கடல் கடந்து பறக்கிற பறவைகள்லாம் இங்க வந்து ஸ்டே பண்ணிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இங்க இருந்து பல நாடுகளுக்கு போகும்.
வேட்டங்குடி பறவைகள் சரணாலயத்துக்கு தான் வந்திருக்கோம். கொள்ளுக்குடிப்பட்டி அப்படின்ற இன்னொரு பேரு இதுக்கு உண்டு. இங்க நீங்க வந்தீங்கன்னா டிசம்பர், ஜனவரி இந்த ரெண்டு மாசமும் இங்க தவறாம வந்துருங்க. ஏன்னா இங்க தவறாம இந்த பேர்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்துருங்க. ஃபாரின்ல இருந்து வரக்கூடிய பேர்ட்ஸ் எல்லாம் இங்க நிறைய இருக்கும். நிறைய வெரைட்டி இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா உங்க ஃபேமிலியை நீங்க வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கு ஒரு நல்ல ஏரியாவா அது இருக்கும்.
நீங்க கப்புள்ஸா இந்த இடத்துக்கு வரலாம், தாராளமா நல்ல சேஃப்டி இருக்கும். பட் வந்து கீழவளவு குகையில வந்து அந்த அளவுக்கு சேஃப்டி இருக்குன்னு சொல்ல முடியாது. சோ இங்க நீங்க கப்புள்ஸா வரலாம். இங்க இருந்து நீங்க நேரா கூசன் பாஸ் அப்படின்ற இடத்துக்கு நீங்க வரலாம். வெறும் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான். நீங்க மதுரைக்கு போற வழியில தான் அது இருக்கும். சத்திரப்பட்டி அப்படின்ற ஏரியால தான் இருக்கு. நீங்க கூகுள் மேப்ல கூசன் பாஸ் பார்க்னு சொல்லி போட்டாலே போதும், சத்திரப்பட்டியில இருக்கு அந்த லொகேஷன் உங்களுக்கு காமிச்சிரும். ஸோ நேரா வேட்டங்குடியில இருந்து நீங்க இங்க வந்துருங்க. என்ட்ரி ஃபீஸா ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூரியகாந்தி விதை வந்து கையில கொடுப்பாங்க. அதை எடுத்துட்டு நம்ம அப்படியே ஒரு பெரிய கூண்டு மாதிரி இருக்கும். அதுக்குள்ள போனோம்னா பேர்ட்ஸ் எல்லாம் அப்படியே நம்ம கையில வந்து ஏறி உட்காந்துக்கிட்டோம். அந்த சூரியகாந்தி விதையை வந்து சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே நம்ம மேல ஃபுல்லா உட்காந்துரும். அது பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த இடத்துக்கு நிறைய பேர் ஜோடி ஜோடியா வருவாங்க. அது மட்டும் இல்ல ஃபேமிலிஸும் நிறைய வருவாங்க. ஃபுல் சேஃப்டி இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். மதுரையில இருந்து வெறும் பதினெட்டு கிலோமீட்டர் தான் இந்த இடம். ப்ரோ எங்களுக்கு வேட்டங்குடிலாம் ரொம்ப தூரமா இருக்கு, சோ நாங்க வந்து இந்த இடத்துக்கு ஃபர்ஸ்ட் போறோம் அப்படின்னா இங்க ஃபர்ஸ்ட் வந்துருங்க.
இந்த இடத்த பார்த்துட்டு அதுக்கப்புறமா அழகர் கோவில்ல ஒரு டேம் இருக்கு, அதையும் பார்க்க போகலாம். இங்க விளையாடுறதுக்கு நிறைய பிளேயிங் ஐட்டம்லாம் இருக்கு. ஸோ நீங்க இங்கேயும் விளையாடலாம். அது மட்டும் இல்ல, இந்த பாம்பெல்லாம் கையில எடுத்து போட்டோ எடுப்பாங்க பாத்தீங்களா, அதையும் இங்க செய்யலாம். இந்த மாதிரி ஸ்னேக்ஸ் அப்புறம் முள்ளெலி இதெல்லாம் நீங்க கையில வச்சு ரொம்ப கியூட்டா நீங்க போட்டோ எடுக்கலாம். அந்த போட்டோலாம் நீங்க இன்ஸ்டால அப்லோட் பண்ணீங்கன்னா நல்ல ரீச் ஆகும். இங்க அது மட்டுமே இல்ல, கலர் கலரா நிறைய பறவைகள் இருக்கும். அப்புறம் பெர்சியன் கேட்டெல்லாம் நீங்க நீங்க பார்க்கலாம். அப்புறம் புங்கனூர் குட்டை ரக மாடுகள், ரொம்ப குட்டட்டின்னு இருக்கும் மாடு, ஆடு சைஸுக்கு தான் இருக்கும். ஸோ ஃபேமிலியா ஜோடியா நீங்க வந்து பாக்குறதுக்கு நல்ல ஏரியா. இதை பார்த்துட்டு அப்படியே அழகர் மலைத்தொடர்ல இருக்கிற ஒரு பெரிய டேமையும் பார்க்க போறோம். கூசன் பாஸ்ல இருந்து நத்தம் போற வழியில ஒரு இருபது கிலோமீட்டர் நீங்க டிராவல் பண்ணீங்கன்னா இந்த அருவி டேமுக்கு நீங்க வந்துடலாம். இது அப்படியே அழகர் கோவில் மலையில பேக் சைட்ல இருக்கு. அழகர் கோவில்ல இவ்வளவு பெரிய டேம் இருக்கு அப்படின்னு யாருக்குமே தெரியாது. காடு மிட்டாம்பட்டி பக்கத்துல தான் இந்த டேம் இருக்கு. இந்த டேம் பாக்குறதுக்கு வியூலாம் ரொம்பவே தரமா இருக்கும். இங்கேயும் நீங்க ஃபேமிலியா போலாம். கார்ல போனீங்கன்னா கொஞ்சம் சுத்தி வரணும். பட் பைக்ல போனீங்கன்னா ஷார்ட்கட் இருக்கு. இங்க இருந்தே பார்க்கும்போது அந்த டேமோட வியூ ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. தண்ணி ரொம்ப ஃபுல்லா இருக்கும்போது இந்த டேமுக்கு போங்க, நல்லா இருக்கும் பாக்குறது. நீங்க மேக்சிமம் டிசம்பர் ஜனவரில இங்க தண்ணி எப்பவுமே இருக்கும். சில நேரங்கள்ல இங்க காட்டு மாடு மான்கள் கூட்டத்தெல்லாம் நீங்க பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த லொகேஷன் பாருங்களேன், எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நீங்க கூசன் பாஸ் பாத்துட்டு கூட இந்த இடத்த வந்து பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் இங்க வந்துருங்க. ஏர்லி மார்னிங் இங்க வந்தீங்கன்னா வியூலாம் நல்லா இருக்கும். கொஞ்சம் வெயில் இல்லாம இருக்கும். அங்க எங்கன்னு நீங்க நல்லா சுத்தி பார்க்கலாம். அழகர் கோவில் மலைக்கு பின்னாடி தான் அந்த டேம் இருக்கு. இதுவும் அழகர் கோவில் மலை தொடரை தான் சேரும். சோ வந்து இது அழகர் கோவில்னு நீங்க சொல்லலாம். இது மதுரை மாவட்டத்துல தான் இருக்கு. இந்த இடத்த பத்தி நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மேல ஒரு லிங்க் வரும், அதை டச் பண்ணுங்க. ஃபுல் வீடியோ நீங்க பாருங்க. இந்த இடம் அவ்வளவு அருமையா இருக்கும்.